ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் பசித்த உயிர்களின் பசியை போக்கினாலே நம்மளுக்கு உயிருக்கு ஊதியமாகிய ஆன்மலாபம் கூடும். இது நம் பெருமான் வாக்கு. நம் பெருமானின் நாம் மேலேற வேண்டும் என்று புறத்தில் காட்டிய தைப்பூச 154வது ஜோதி தரிசன நன்னாளில் எல்லா உயிரும் இன்பமாக வாழ நம்மால் முடிந்த உதவியை செய்து நாம் மேலேற வேண்டுமென உறுதியேற்று ஆராமுத பேர் என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் விண்ணார் செழுஞ்சூடரே, சுடர்மேவிய உள்ளொளியே, தன்னார் வெண்மதியே, அதில் தங்கிய தன்னமுதே, கண்ணார் மெய்க்கனலே, சிவகாம பெண் காதலனே, அண்ணா தந்தனையே, அருள் ஆரமுது தந்தனையே என்கின்றார். இங்குதான் அமுதம் உண்டதை பற்றி கூறுகிறார். இங்குதான் அமுதம் உண்பதை பற்றி கூறுவதால் விண் சிதாகாசம் எனும் புருவமத்தி உள்ளொளி ஒளிக்குள் ஒளியாக ஆன்ம சிற்றணு 1000 கோடி சூரிய பிரகாசம் உடையது. அப்படி இருந்தும் நாம் அறிவு இல்லாது இருக்க காரணம் சுடர்மேவிய உள்ளொளியே. உள்ளொளி எப்போ கூடும்? நீ பிற உயிரை காப்பாற்றினால் உன்னை அருட்சக்தியின் தயவால் உன் உள்ளொளி கூடும். நீ பசித்தோர் முகம் பார்த்தார் அவர் உன்னை பார்ப்பார். அப்படி நீ இல்லையா பாராதார் பார்வையில் பதியமாட்டார் என்கின்றார் பெருமான். எனவேதான் உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என்கின்றார். ஆக நாம் ஜீவ தயவு புரிந்து நம் உள்ளே பார்க்க வேண்டும். கண்ணார் மெய்க்கனலே, கண்ணிற்க நிகழன் கண்ணோட்டன், அது இல்லெனில் புண்ணென உணரப்படும் கடவுள். கண் எப்ப பிற உயிரின் தன் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் தன் துன்பமாக கருதி ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடன் பரோபகாரமும் சத்விசாரமும் பலகாலம் தடைபடாது தன் தரத்துக்கு தக்கவாறு பரோபகாரமாகிய ஜீவதயவு புரிய புரிய கண் உண்மையான தயவு ஒளி கூடணும். கல்லொளி கூடினால் கல்லாய மனம் கரைந்து பொன்னொழி கூடும். கூடினால் ஜீவனில் பேதமற்று உயிர் உணர்வுடன் அற்றார் அழிபசி போக்கும். அப்போ ஆன்ம ஒருமைப்பாட்டு உரிமையால் ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள் பால் தயவும் கொண்டு பாடுபடும். ஆண்டவர் தேவையறிந்து உனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வழங்குவார். சிவகாம பெண் காதலனே. பெண் என்பது மனம். பெண்ணிடை மனமும் ஆணிடைவும் அறிவும் என்பார் சர்க்குரு அகவலிலே. காதலனே, காதலியை காதலன் எப்போதும் நினைத்து கொண்டே இருப்பான். இங்கு காதலியாகிய மனம் காதலனாகிய ஆன்மாவை எப்பொழுதும் நினைத்து அங்கு சென்றடைய அற்றாரை அளிக்கக்கூடிய பசியை போக்க போக்க இந்த மனதின் செயல்பாடு அறிவாகிய ஆன்மாவுடன் கூடினால் ஈரன் நிலையென ஏம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்தும். 17வது நிலை அருள். 18வது நிலை அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாரணி என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவற்றால் கடவுள் நிலையிலிருந்து அம்மயமாகிவிடலாம். இதனை நம் பெருமான் அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே என்பார். என்றும் நிலைத்த பரமகாச சொருபர் இறைவர் சிகரம் அகரம். அவர் நம் உள் இருந்தும் அறியாமையால் அவரை அறியாமல் உள்ள ஆண்மனு அவரை அறிய காமம் இக்கு பிளஸ் ஆ காம 8 2 7 ஒரு படியென அட்ட நின்ற அருளிய அருட்பெருஞ்சோதி என்பார். எட்டாகிய ஆண்மனுவை இரண்டாகிய அவர் இயக்க இயங்குகின்ற காற்றின் இயக்கம் அவர் காட்டிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் நின்று பாடுபட்டால் மகரமையான உடலில் எல்லா நன்மையும் கிடைக்கும். தன்னார் வெண்மதியே, நீ ஜீவதயவு புரிய புரிய உன்னுடைய அறிவு தூய அறிவாக ஒளி வீசும். ஆன்மா பிரகாசமடையும். அமுதம் தன் உள் சுரந்து தயவால்தான் அருந்தக்கூடிய தயவு அமுதம். அன்னார் தந்தனையே அருள் ஆரமுது தந்தனையே. அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. இந்த காற்றின் இயக்கம் ஒளி இயக்கமாகிய ஆன்மாவுடன் கூடும் பொழுது நாம் சிறிய தயவு கொண்டு பெரிய தயவு பெறலாம். சூரிய சந்திர ஜோதியில் ஜோதியர் என்று ஆரியர் புகழ் தரும் அருட்பெருஞ்சோதி என்பார். மேலும் இதனை வடலூர் பெருவழியிலே அருள் ஓங்குகின்றது அருட்பெருஞ்சோதி அடைந்து எந்தன் மருள் ஓங்குறாமல் தவிர்த்து நல்ல வரமளித்தே பொருள் ஓங்கி அருட் பூமியில் வாழ புரிந்ததென்றும் திருளோங்க ஓங்குவது உத்தரஞான சிதம்பரமே என்பார். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கு வந்தால் பெறலாம் என்பார். இவைகளெல்லாம் புறம். நாம் அகத்தை நோக்கி நமக்கு அறிவு அனுபவம் விளங்க நம் பெருமான் புறத்தில் காட்டிய இடத்திற்கு சென்று வழிபட்டு எல்லா நன்மையும் பெறுவோம். தைப்பூச தினத்தில் எல்லா உயிரும் இன்பமாக வாழ எல்லாமல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் சிதம்பர ராமலிங்க அடிகளார் குருவருளையும் எண்ணி எண்ணி போற்றி போற்றி வணங்கி மகிழ்வோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.